அன்னைக்கு பெற தெரியுது அப்படின்னா அதை ம- எழுதி வச்சுக்கணும். அடுத்த நாள் வந்து பார்க்கணும். இருபத்தொம்போதுக்கு காணோம் அப்படின்னா மாதம் இருபத்தொம்போதுல முடிஞ்சிருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்க்குறீங்க பெற தெரியுது, அது அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை, மாதம் இது முப்பதுல முடிஞ்சிருச்சுன்ட்டு. இதில் இன்னொரு க்ளூவும் இருக்குது. என்னன்னா இந்த இருபத்தெட்டாவது நாள் நம்ம கண்ணுக்கு பெற தெரியும் பாருங்க, அதை வச்சே நாம தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதம் இருபத்தொம்போதுல முடியுமா முப்பதுல முடியுமான்ட்டு. இருபத்தெட்டாவது நாள் நல்லா கொஞ்சம் திக்கா தெரிஞ்சதுன்னா இன்னொரு நாளைக்கும் இது தெரியுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதே இருபத்தி எட்டாவது நாள் ரொம்ப மெலிசா தெரிஞ்சதுன்னா அப்பயே புரிஞ்சுக்கலாம் இதுதான் ஒரிஜினல் கதீம. ஏன்னா அல்லாஹ் சொல்றான்ல அதுக்கு கீழே ஒரு ஸ்டேஜ் கிடையாதுன்ட்டு. அப்போ அந்த ஸ்டேஜ் பார்த்தாலே நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். ஒரு நாலஞ்சு மாதம் நம்ம தொடர்ந்து இந்த ஒரிஜினல் கதீமை பார்த்தாலே நமக்கு என்ன ஆயிரும், இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். ஸோ இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த மெத்தடு. இதுக்கு முந்தைய மாதத்துடைய ஷாபான் மாதத்துடைய பிறைகளை பார்த்து அதை நிறுத்தி அது கடைசியா எது காட்சி தெரியுதோ அதுக்கு அடுத்த நாள் வந்து என்னது மறைக்கப்படுற நாள். இதை கொண்டு போய் மேகமூட்டமாக இருந்தால் அப்படின்னு நம்ம பொருத்திக்கூடாது. மேகமூட்டம் இல்லாமலே அது என்ன ஆகும், மறைக்கப்பட்டு விடும். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது, அல்லாஹ்வுடைய நியதியின்படி அந்த மறைக்கப்படும் நாள் வந்துருச்சு அப்படின்னா அது அந்த மாசம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள்ல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதத்தை வந்து நாம வந்து தொடங்கிடலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த பிறைக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறதுக்கு நல்லா அப்பட்டமா தெரிகிற மாதிரி இன்னொரு ஹதீஸும் இருக்கு. அது என்ன ஹதீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா புகாரில நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் பாருங்க, அதான் முழு நிலவு தெரியுது. அதை கூர்ந்து பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் இறைவனை நெருக்கடியின்றி நீங்கள் வந்து மறுமை நாள்ல பார்ப்பீங்க. இன்னைக்கு நாம பார்க்குறோம்ல இந்த பதினாலாவது நாள் பௌர்ணமி இரவு, இது எப்படி பளிச்சுன்னு தெரியுதோ அதே மாதிரி நீங்க அல்லாஹ்வை பார்ப்பீங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் காட்டுறாங்க. இப்போ இன்னைக்கு முஸ்லீம்கள் வந்து வ- பார்க்கறாங்க இல்லையா பிறை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை ஃபர்ஸ்ட் பிறைன்னு கணக்குல வச்சாங்கன்னா அவங்களுக்கு பன்னெண்டாவது நாளே பௌர்ணமி வந்துடும். பதினாலாவது நாள் ஒரு காலத்திலும் இவர்களுக்கு பௌர்ணமி வரவே வராது. பன்னெண்டாவது நாளே இவங்களுக்கு பௌர்ணமி வந்துடும். ஸோ அந்த அடிப்படையிலே முஸ்லிம்கள் பிறை பார்க்கும் விதம் தவறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்த விதம் வேற அப்படிங்கிறது அப்பட்டமா புரியும். அதே இந்த உர்ஜுனில் கதீம் அடிப்படை சொல்றோம்ல, அந்த மாதத்தை வந்து மு- நிறைவு செய்து இப்படி நிறைவு செய்து இப்படி ஆரம்பிச்சீங்கன்னா ரசூல்லா பார்த்த அந்த அடிப்படையில் அப்படியே மேட்ச் ஆகும். நம்ம கணக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாவது நாள் பிறை வந்து முழு பௌர்ணமி அழகா வரும். இன்னும் கூட பாருங்க, இன்னைக்கு முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த முதியவர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம இன்னைக்கு ரம்ஜான் முதல் நாளுன்னு சொல்றோம்ல, அந்த பிறையை பார்த்துட்டு நீங்க கேளுங்க, இது முதல் பிறையான்னு கேளுங்க, அவங்களே அழகா சொல்லுவாங்க இது மூன்றாம் பிறை, இது முதல் பிறை கிடையாதும்பாங்க. அந்த அடிப்படையில் நாம பார்க்கறது அந்த மூன்றாம் பிறையை வந்து முதல் பிறையாக நம்ம பார்க்கறது வந்து மிக மிக ஒரு தவறான ஒரு பிறை பார்க்கும் முறை அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இந்த பதினாலாவது நாள் பௌர்ணமிங்கிற அந்த விஷயத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து இது புரிஞ்சுக்க முடியும். இந்த ஹதீஸ்கள் மொழிபெயர்க்கிறாங்க இல்லையா புகாரி முஸ்லீம்ல, இதுல வந்து நிறைய தவறான மொழிபெயர்ப்புகள் வந்து இவங்க பண்ணி விட்டுறாங்க. உதாரணத்துக்கு ரமலான் பிறையை காணாத வரையில் நோன்பு வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி புகாரில பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸா வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. ரமலான் பிறையை நீங்கள் காணும் வரை நோன்பு நோற்காதீர்கள், மறுபிறையை காணும் வரை நோன்பை விடாதீர்கள்னு சொல்லிட்டு ஹதீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸ் புகாரில் இப்படி போட்டதுங்காட்டி, சரி போன மாசத்தை பிறையை பார்த்து ரம்ஜான் நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லலையே, ரம்ஜான் மாசத்துடைய பிறையை தானே பார்க்க சொன்னாங்க, போன மாசத்தை வச்சு இந்த அடுத்த மாசத்தை தீர்மானம் பண்றது வராது அப்படின்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரம்ஜான்ன்ற அந்த வார்த்தையா அரபி மூலத்துல இல்ல, இவர்கள் மொழிபெயர்க்கிறவர்கள் போட்டிருக்காங்க. இதனால ஏற்படுற குழப்பம். இல்லாத ஒரு வார்த்தை ஏன் போடணும்? அப்படி போட்டா ஒரு பிராக்கெட் வச்சாவது போடலாம். இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்ன மாதிரி அந்த தோற்றத்தில் அந்த வார்த்தையை போட்டதுனால ரம்ஜானுடைய அந்த மாசத்துடைய பிறையை பார்த்து தான் ரம்ஜானுக்குள்ளேயே நாம என்ட்ரி ஆகணும் அப்படின்னு தப்பா விளங்குறாங்க. கிடையாது. நீங்க ரம்ஜான்ல என்ட்ரி ஆகணும்னா ஷாபானுடைய பிறையை பார்க்கணும், நீங்க ஷாபான்ல என்ட்ரி ஆகணும்னா ரஜபுடைய பிறையை பார்க்கணும். அப்போ முன்னாடி இருக்கிற பிறையை பார்த்து தான் நீங்க அடுத்த மாசத்தை வந்து தீர்மானம் பண்ணணும். இதுதான் வந்து யாசின் சூறால வர்ற அந்த ஒரு குறிப்பு படியும் நாம விளங்கி கொள்ள முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்த்தீங்கன்னா போன மாசத்துடைய நாட்களை தான் கணக்கு போட்டிருக்காங்களே தவிர வர்ற நாட்களை வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணக்கு போடலைங்கிறது இதுல இருந்து நம்ம எளிதாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இந்த ஹதீஸ்கள்ல நிறைய வந்து இவங்க சர்ச்சை பண்ணி பண்ணி இவ ஒரு பெரிய டிபேட்டே போயிட்டு இருக்கும். இந்த ஹிஜ்ரி கமிட்டி சார்ந்த அந்த சகோதரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இவங்களுடைய அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்து வைக்க வைக்க இந்த தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களும், அப்புறம் இந்த ஜாக்கில் இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கேள்விகள் வந்து எழுப்பி வச்சிருப்பாங்க. நிறைய அந்த கேள்விகள்லாம் இருக்கு. அப்போ அது எல்லாமே இந்த பயானில் வந்து நம்ம குறிப்பிட முடியாது, ஏன்னா இது நம்முடைய மெயின் டாபிக்கும் கிடையாது. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அப்போ அதனால் இது சம்பந்தமாக எந்த வரக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு விடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி கமிட்டி சம்பந்தப்பட்ட அந்த யூடியூப் சேனலில் போனீங்கன்னா அங்கே தொடர்ச்சியாக அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்வி அதில் ஆல்ரெடி இருக்கும். நீங்கள் புதுசாக எந்த கேள்வியும் கேட்டுற மாட்டீங்க. அதில் வந்து இயல்பாக எழுப்பப்படுற கேள்விகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து அங்கே ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதில் போனீங்கன்னா அதில் உண்டான எல்லா ரிப்ளையும் தெரிஞ்சிடும். ஒரு அடிப்படையான ஒரு மேலோட்டமான விஷயம் தான் நான் இதில் சொல்கிறேன். இன்னும் இதில் டெப்த்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ இந்த மாதிரியான விஷயங்கள் நான் சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு நிறைய டெப்த்து வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் அதை உங்களுடைய அந்த வெப்சைட்டில் போங்க. அங்கே அவங்க சகோதரர்களுடைய நம்பர்ஸ்லாம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அவங்களுடைய வெப்சைட்டும் இருக்குது, யூடியூப் சேனலும் இருக்குது. நீங்கள் அதில் எல்லாமே நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ அவங்களுடைய அந்த பேம்ஃப்ளெட் இருக்குது, நிறைய அந்த புக்ஸ் எல்லாமே அவங்க கூட எழுத்து வடிவத்தில் கூட அவங்க நிறைய வந்து அதெல்லாமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடச்சிரும். நான் இந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அந்த நிலைப்பாட்டை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து பன்னெண்டு வருஷமாக நம்ம இந்த நிலைப்பாட்டை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து உலகம் முழுவதும் கவர் ஆகக்கூடிய ஒரு சொல்யூஷன். இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையாகவும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இதிலிருந்து புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அடுத்தது முக்கியமான ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு பகுதி இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த பிறையை கண்ணில் பார்க்கறது, இங்கே பார்க்கறது, அங்கே பார்க்கறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கற்றுக்கணும். நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு அது கொஞ்சம் எஃபர்ட்டு போட்டு ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் அவங்க அந்த ஹிஜ்ரி கமிட்டி சார்ந்தவர்களை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுவாங்க, அது எப்படி வந்து பிறைகளை வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம்னு வச்சுருங்களேன். அடுத்தது இதிலே எளிமையான ஒரு விஷயமும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர் வந்து இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. சயின்டிஃபிக் கால்குலேஷன் படி ஒவ்வொரு மாதமும் பிறை வந்து எங்கே உதிக்குது, எங்கே மறையுது, எப்படி எப்படியெல்லாம் வந்து அதோடைய சுழற்சி வந்து போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சயின்டிஃபிக் கால்குலேஷன் அடிப்படையில், குத்து மதிப்பாக இல்லை, ஜோசியம் மாதிரி பஞ்சாங்கம் மாதிரி கிடையாது, அக்யூரேட்டான முறையில் ஒரு கால்குலேட் பண்ணி ஒரு கேலண்டரை வந்து இவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நாம் என்ன பண்ண முடியும், ஃபாலோ பண்ண முடியும். அந்த கேலண்டரில் இருக்கிற மாதிரியே நீங்கள் கண்ணுலையும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த கேலண்டரில் அவங்க சொல்கிற அந்த டேட்டு படியே தான் அமாவாசை வரும். அந்த மாதம் இருபத்தொம்போதுனா இருபத்தெட்டாவது நாள் ஒரிஜினல் கதீம் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த நாள் உங்களுக்கு என்ன ஆயிரும், மறைக்கப்பட்டு அது அமாவாசையாக மாறிடும். அதே இவங்க கேலண்டர் போட்டிருக்கிற முப்பதாவது நாள் கொண்ட கேலண்டர் இவங்க விட்டுருந்தாங்கன்னா இருபத்தி எட்டாவது நாளுக்கு அடுத்த நாளும் ஒரிஜினல் கதீம் வரும். இருபத்தெட்டாவது நாளுக்கு அடுத்த நாள் ஒரிஜினல் கதீம் வரும். முப்பதாவது நாள் மறைக்கப்படும். அது வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதை அந்த கேலண்டரோட நீங்கள் அந்த பார்க்கக்கூடிய அந்த ப்ராக்டிஸும் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ பிறையை வந்து பார்க்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இப்படி கேலண்டர் நம்ம விடலாமா, கேலண்டர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டால் கேலண்டர் ஃபாலோ பண்ணுறதுக்கும் குரான்ல ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல குரான்ல பத்தாவது அத்தியாயத்தில் அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அவனே சூரியனை வெளிச்சம் தரக்கூடியதாகவும் சந்திரனுக்கு ஒளியையும் கொடுத்தான், மேலும் வளர்ந்து தேயும் நிலைகளை சந்திரனுக்கு நிர்ணயம் செய்தான். இவற்றின் மூலம் ஆண்டுகளின் எண்ணிக்கையும் கால கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு, கணக்கை அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ்வே அந்த வார்த்தையை பயன்படுத்துறான். அப்ப அந்த கணக்கு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்ணில் பார்க்கக்கூடிய அந்த வேலையும் நமக்கு மிச்சம். அதாவது நான் முதல்ல இது வரைக்கும் சொன்னது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து தான் ரசூலா தீர்மானம் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் இந்த மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு உலமாக்கள் எல்லாம் கண்ணில் பார்க்கறது தான் சுன்னத்துங்கிறாங்க. அப்ப சுன்னத்தவே நாம வந்து எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறத அது இந்த இடத்துல நாம முன்னாடி சொல்லிட்டோம். அதே அட்வான்ஸ்டு வெர்ஷன் இதோடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக இந்த கணிதவியல் வந்து ரொம்ப முன்னேறி இருக்கிறதன் காரணமாக எளிதாக நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு நாளை சொல்ல முடியும். இப்போ நீங்க வந்து எடுத்துங்க, ஒரு சந்திர கிரகணம் வந்து அக்யூரேட்டாக சொல்றானா இல்லையா, இத்தனை மணிக்கு இந்தந்த பகுதியில் கண்ணில் பார்க்க முடியும், இந்தந்த பகுதியில் தெரியாது இந்த நாள்ல இந்த நிமிஷத்துல நடக்கும்னு சொல்றானா இல்லையா? சொன்ன மாதிரி நடக்குதா இல்லையா? அக்யூரேட்டா தெரியுது. இப்ப அந்த அளவுக்கு வந்து நாம என்ன ஆயிட்டோம், அட்வான்ஸ் ஆயிட்டோம். இதைத்தான் அல்லாஹ் என்ன சொல்றான், கணக்கை தெரிவதற்காகத்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், சந்திரனுக்கு பல ஸ்டேஜ்களை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பத்தாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனத்துல சொல்றான். அதே மாதிரி ஆறு தொண்ணூத்தாறுல எல்லாம் சொல்றான், காலக்கணக்கை நீங்கள் அறிவதற்காக சூரியனையும் சந்திரனையும் அவன் உண்டாக்கினான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நமக்காகத்தான், நமக்கு டேட்டு காட்டுறதுக்காகத்தான், இந்த கணக்கை நாமல் புரிந்து கொள்வதற்காகத்தான் உண்டாக்கணுங்கிறான். அதே மாதிரி ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், சூரியனும் சந்திரனும் கணக்கின்படியே இயங்குகின்றன. அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, அந்த கால்குலேஷன் படி தான் அது இயங்குதுங்கிறான். இன்னொரு வசனத்துல பாருங்க, இன்னொரு படி மேல போய் அல்லாஹ் என்ன சொல்றான், தவறாமல் தம் வழிகளில் ஒழுங்காக செல்லுமாறு சூரியனையும் சந்திரனையும் அவனே உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தாங்கிறான். சூரியனும் சந்திரனும் அல்லாஹ் என்ன பண்ணிட்டானா, மனிதர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தாங்கிறான். வசப்படுத்தி கொடுத்தானா என்ன அர்த்தம்? நாம சொல்ற மாதிரி அது பேச்சு கேட்குமா? ஆடு மாடுகளை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம்னு குர்ஆன் சொல்லுது. அப்ப ஆடு வந்து நம்ம கூப்பிட்டா வருது, நம்ம உட்காருனா உட்காருது, போனா போகுது. இப்ப நம்ம சொல்ற பேச்சு கேட்டு நமக்கு அடங்கி நடக்குது. அப்ப சூரியன் சந்திரன் நமக்கு அடங்கி நடக்குதா கேட்டா கிடையாது. என்னன்னா அதோடைய ரொட்டேஷன் ஒரே மாதிரி வந்ததுனால நமக்கு அது எளிதாகி போச்சு. நம்மளால கரெக்டா வந்து அதோடைய கால்குலேஷனை சொல்லி அது சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த இடத்துல தான் வரும், நாளைக்கு இந்த இடத்துல தான் வரும் அப்படின்னு நம்மளால என்ன சொல்ல முடியுது? சந்திரனை பற்றி நம்மளால சொல்ல முடியுது. ஏன் சொல்ல முடியுதுன்னா அதுக்கு ஒரு பேட்டர்ன் வந்து எல்லாம் டிசைன் பண்ணிட்டான், அது மாற்றி செய்யாது. இது மட்டும் நம்மளால முடியலன்னு வச்சு இன்னைக்கு சந்திரனுக்கு சேட்டலைட்லாம் அனுப்புறாங்க, இன்னைக்கு சந்திரனுக்கு ராக்கெட்லாம் அனுப்பி லேண்டிங் எல்லாம் பண்றாங்க. மனிதர்கள் போறது சர்ச்சை இருக்குன்னு வச்சுங்க. ஆனா ஆள் இல்லாத அந்த விண்கலங்கள் பொறுத்த வரைக்கும் சந்திரன்ல வந்து லேண்டிங் ஆயிருக்கு. அந்த லேண்டிங் எப்போ பாசிபிள்? அதோடைய ரொட்டேஷன் இப்போ இங்கே கிளம்பும் போது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அது சந்திரன் கிளம்பும். எது இங்கேருந்து ஏவுகிற அந்த விண்கலம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிளம்பும். இது போகும்போது இது ஏவப்படும் போது சந்திரன் ஒரு இடத்துல இருக்கும், இது போய் அந்த இடத்துல ரீச் பண்ணும்போது சந்திரன் ஒரு இடத்துல இருக்கும். அப்போ அதை கரெக்டாக அப்படி மீட் பண்ணி அதை மீட் பண்ண வைக்கணும்னா அதோடைய ரொட்டேஷன் நமக்கு அக்யூரேட்டாக தெரியணும். இன்னைக்கு மனிதன்